நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்யவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கவும் முதலமைச்சர் mkstalin இன்று தூத்துக்குடி வந்தார். தூத்துக்குடி புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள முகாம்களுக்கு சென்று அங்கு தங்க வைக்கப்பட்ட மக்களிடம் பாதிப்பு விவரங்களை கேட்டறிந்தார். சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யும் வகையில் 30 நாட்கள் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த தீர்ப்பை எதிர்த்து ஜனவரி 2ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி மேல்முறையீடு செய்ய உள்ளதாக தகவல் வெளியானது. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதனால் அவர் வகித்து வந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு கூடுதல் பொறுப்பாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ராஜ கண்ணப்பனுக்கு கூடுதல் பொறுப்பு ஒதுக்கீடு செய்துள்ளதற்கு கவர்னர் RN Ravi ஒப்புதல் அளித்தார். பாராளுமன்ற பாதுகாப்பு அத்துமீறல் தொடர்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷா விளக்கமளிக்க கோரி இரு அவைகளிலும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதுவரை பாராளுமன்றத்தில் 143 எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். பாராளுமன்றத்தில் இருந்து விஜய் சவுக் வரை எதிர்க்கட்சியினர் கண்டன ஊர்வலம் நடத்தினர். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முக்கிய தலைவர்களுக்கு அழைப்புதழ் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காங்கிரசின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற காங்கிரஸ் கட்சியின் இரு அவைகளின் கூட்டுத் தலைவருமான சோனியா காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சியினரும் அழைக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியானது. உலக தலைவர்கள் முதல் ஏராளமானோர் எக்ஸ் தளத்தை பின்தொடர்ந்து வருகின்றனர். உலகம் முழுவதும் இன்று காலை முதல் எக்ஸ் சமூக வலைதளம் செயலிழந்ததால் பயனாளர்கள் அவதியடைந்தனர். பயனர்கள் தங்களின் பதிவுகளை உருவாக்கலாம், பதிவிடலாம். ஆனால் அந்த பதிவுகள் யாரும் பார்க்க முடியாத நிலையில் இருந்தது. சிக்கல் வெளிவந்த சில நிமிடங்களில் எக்ஸ் டவுன் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆனது. இந்நிலையில் முடங்கியிருந்த எக்ஸ் தளம் மீண்டும் செயல்பட தொடங்கியது. நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற CSK captain தோனியிடம் ரசிகர் ஒருவர் IPL கோப்பை வெல்ல RCB அணிக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். இதற்கு பதிலளித்த தோனி, RCB மிகவும் நல்ல அணி, பலம் வாய்ந்த 10 அணிகளுமே சிறந்த வீரர்களை தான் தேர்வு செய்து உள்ளனர். எனது அணி குறித்து கவலைப்படவே நேரம் சரியாக இருக்கிறது. வேறு அணிக்கு என்னால் எப்படி உதவ இயலும்? நான் RCBக்கு உதவினேன் என்றால் எங்கள் அணி ரசிகர்கள் என்ன நினைப்பார்கள் என்றார்.